ரைட். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நாங்கள் வந்து கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னென்னு சொன்னால், போன கிளாஸில் நாங்கள் யூனிட் ஒன்ல ஒன்று தசம் ஏழு சம்பந்தமாக பார்த்துருந்தோம். சரியா? அப்போ ஒன்று தசம் ஏழுல வந்து வணிகத்தின் அகச்சூழல் காரணிகள் சம்பந்தமாக பார்த்துருந்தோம். அப்போ வணிகத்தின் அகச்சூழல் காரணி அப்படின்னு சொன்னால் உரிமையாளர், முகாமையாளர் சம்பந்தமாக, ஊழியர்கள், நிறுவன கலாச்சாரம், நிறுவன கட்டமைப்பு, வளங்கள், இது சம்பந்தமாக நாங்கள் என்ன செஞ்சிருந்தோம்னு சொன்னால் போன கிளாஸில் முழுமையாக பார்த்துருந்தோம். சரியா? ரைட். அப்போ இன்றைக்கு இன்றைக்கு நடக்க போகிற கிளாஸில் வந்து நாங்கள் எதை பார்க்க போகிறோம்னு சொன்னால் இந்த ஒன்று தசம் எட்டு. சரி, ஒன்று தசம் எட்டுல வந்து என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால் அந்நிய சூழல் அல்லது வேலை சூழல் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இந்த காரணிகளை அந்நிய சூழல் காரணிகள் அல்லது வேலை சூழல் காரணி, அதாவது நாங்க வணிக சூழலை நாங்க ரெண்டு வகைகளாக வகைப்படுத்தினோம். சரியா? அந்த ரெண்டு வகைகளுக்குள்ள வாரது தான் அகச்சூழல், புறச்சூழல் அப்படின்னு சொல்லி. அப்ப வணிகத்தின் அகச்சூழல் சம்பந்தமா, அகச்சூழல் காரணிகள் சம்பந்தமா ஒன்று தசம் ஏழுல பார்த்தோம். அப்ப இந்த ஒன்று தசம் எட்டுல நாங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த புறச்சூழலை நாங்க ரெண்டு வகைகளாக வகைப்படுத்துவோம், வேலை சூழல், பேரின சூழல் அப்படின்னு. இப்ப நாங்க பார்க்க போறோம்டா ஒன்று தசம் எட்டுல வேலை சூழல். இந்த புறச்சூழல் காரணிகள், புற புறச்சூழலை நாங்க மேலும் ரெண்டு வகைகளாக வகைப்படுத்துவோம், வேலை சூழல் அப்படின்னு, வேலை சூழல், பேரின சூழல் அப்படின்னு. இப்ப நாங்க ஒன்று தசம் எட்டினூடாக நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொன்னா இந்த வேலை சூழல் அல்லது அந்நிய சூழல் சம்பந்தமா தான் பார்க்க போறோம். ரெண்டுமே ஒரே கருத்தை தான் குறித்து நிற்க போகுது. விளைஞ்ச சொல்றது. அப்ப வணிகத்தின் அந்நிய சூழல் காரணிகள் என்னன்னு சொன்னால், அந்நிய சூழல் காரணிகள் என்னன்னு சொன்னால் வாடிக்கையாளர், வாடிக்கையாளர், அதே மாதிரி போட்டியாளர்கள், போட்டியாளர்கள், அதே மாதிரி வழங்குனர்கள், வழங்குனர்கள், அதே மாதிரி பதிலீட்டு பதிலீட்டு பொருட்களை உற்பத்தி செய்கிறார்கள். சரியா? பதிலீட்டு பொருட்களை உற்பத்தி செய்கிறார்கள். அதே மாதிரி சந்தையில பிரவேசிக்க எதிர்பார்க்கிற புதிய முதலீட்டாளர்கள், புதிய முதலீட்டாளர்கள். அப்ப இப்படியானவங்கள் தான் யாருன்னு சொன்னால் இந்த அந்நிய சூழல் காரணிகள் அல்லது வேலை சூழல் காரணிகள் அப்படின்னு சொல்றது. விளைஞ்ச சொல்றது. ரைட். அப்ப நல்லா தெளிவாக விளங்கிக் கொள்ளணும் என்னன்னு சொன்னா, வணிகத்தின் அந்நிய சூழல் காரணி அல்லது வேலை சூழல் காரணிகள் வந்து இப்படியான ஐந்து காரணிகள் காணப்படுது. எனது வாடிக்கையாளர், போட்டியாளர், வழங்குனர், பதிலீட்டு பொருட்களை உற்பத்தி செய்பவர், சந்தையில பிரவேசிக்கிற பிரவேசிக்க எதிர்பார்க்கிற புதிய முதலீட்டாளர்கள், புதிய முதலீட்டாளர்கள். இவங்கெல்லாம் யாரு? வணிகத்தின் அந்நிய சூழல் காரணி.
வணிகத்தின் அந்நிய சூழல் காரணி. சரியா? அதை வந்து நீங்க என்ன செய்யணும்டா தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். ரைட். இப்ப முதலாவது நாங்க அந்த வாடிக்கையாளர் சம்பந்தமா பார்க்க போறோம். வாடிக்கையாளர் வாடிக்கையாளர்னா யாருண்டால் வணிகத்தின் பொருட்கள் சேவைகளை கொள்வனவு செய்யறாக்களை தான் நாங்க யாருன்னு சொல்லுவோம்னா வாடிக்கையாளர் அப்படின்னு சொல்லுவோம். வாடிக்கையாளர்னா யாரு? வணிகத்தின் பொருட்கள் சேவைகளை கொள்வனவு செய்கிறார்கள், அவங்கள தான் நாங்க யாருன்னு சொல்லுவோம்டால் வாடிக்கையாளர் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்ப நுகர்வோண்ட அறிவு, வருமானம் போன்ற விடயங்கள் சில வணிகங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்குது. ஏன்னா நுகர்வோண்ட அறிவு, வருமானம், அப்ப நுகர்வோனுக்கு வந்து வருமானம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவன் வந்து அந்த பொருட்கள் சேவைகளை சரளமா வாங்கக்கூடிய அந்த கொள்வனவு சக்தி காணப்படும் அவனுக்கிட்ட. விளைஞ்ச சொல்றது. அப்ப அது வந்து வணிகத்துக்கு ஒரு வாய்ப்பு வாய்ப்பு. அப்ப நல்லா தெளிவாக விளங்கிக்கணும். இப்படியான நுகர்வோண்ட அறிவு, வருமானம் போன்ற விடயங்கள் வந்து வணிகங்களுக்கு வாய்ப்புகளை உருவாகுறது. அதே மாதிரி சில வணிகங்களுக்கு வந்து அச்சுறுத்தல்களையும் உருவாகுது. விளங்கிட்டா? எப்படி அச்சுறுத்தல்? நுகர்வோண்ட அறிவு அப்படின்றது வந்து குறைந்த பொருள்ல என்ன செய்வான், தரமான உச்ச பயனை பெற்றுக்கொள்ளக்கூடிய குறைந்த செலவுல சாரி குறைந்த செலவுல உச்ச தரமுடைய பொருட்களை கொள்வனவு செய்வான். விளைஞ்சா? அப்படித்தான் எதிர்பார்ப்பான் ஒரு நுகர்வோன். அப்ப தரம் குறைஞ்சி விலை கூடி விலை கூடிஞ்சி அப்படின்னு சொன்னா நுகர்வோன் அந்த பொருளை வந்து வாங்க மாட்டான். விளைஞ்சா? அப்ப அறிவுள்ள நுகர்வோன். அப்ப அது வந்து அந்த நிறுவனத்துக்கு வாங்க மாட்டான் அப்படின்னு சொன்னா அந்த நிறுவனத்துக்கு வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னா விற்பனை குறைவடையுது. அப்ப அந்த நிறுவனத்துக்கு வந்து குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு அச்சுறுத்தலா அமையுது நுகர்வோண்ட அறிவு அப்படின்றது. விளைஞ்சா அவங்க சொல்றது விளைஞ்சா அவங்க சொல்றது. அப்ப இப்படியாக நுகர்வோண்ட அறிவு வருமானம் வந்து சில வணிகங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்குது, சில வணிகங்களுக்கு அச்சுறுத்தல்களை உருவாகுது. அப்ப எப்படின்றத நீங்க தெளிவா விளங்கணும். சரியா? இதுதான் இந்த வாடிக்கையாளர். இந்த வாடிக்கையாளருக்கு இன்னொரு பேர் நாங்க சொல்லிடும் நுகர்வோர். நுகர்வோர் நுகர்வோர். சரியா? அதை வந்து நீங்க என்ன செய்யணும், தெளிவாக விளங்கிக்கணும். அதாவது வணிகத்தின பொருட்கள் சேவையில் கொள்வனவு செய்கிறார்கள். சரி, அடுத்தது யாருன்னு சொன்னால் போட்டியாளர். போட்டியாளர்கள். இப்ப போட்டியாளர்கள் அப்படின்னு சொன்னா யாருண்டா தெளிவா விளங்கிக் கொள்ளணும். வணிகம் முன்வைக்கின்ற பொருட்கள் சேவைகளுக்கு சமமான உற்பத்தி. சரி, வணிகம் முன்வைக்கின்ற பொருட்கள் சேவைகளுக்கு சமமான உற்பத்திகளை முன்வைக்கிற வணிகங்களை தான் நாங்க என்னன்னு சொல்லுவோம்டா போட்டியாளர் அப்படின்னு சொல்லுவோம். போட்டி நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லுவோம். போட்டி வணிகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். விளங்கிச்சா உங்களுக்கு சொல்றது? அப்ப நல்லா தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். வணிகம் முன்வைக்கின்ற பொருட்கள் சேவைகளுக்கு சமமான, இப்போ உதாரணமா சவர்க்காரம் உற்பத்தின்னு சொன்னா இன்னொரு நிறுவனம் சவர்க்காரம் உற்பத்தியை செய்யறது.
பேனை உற்பத்தி செய் பேனை பேனை உற்பத்தி நிறுவனத்துக்கு இன்னொரு நிறுவனம் பேனையை உற்பத்தி. அப்ப இந்த நிறுவனம் ஏன்ற நிறுவனம் பீன்ற நிறுவனம் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா, அப்ப இந்த ஏன்ற நிறுவனத்துக்கு பீன்ற நிறுவனம் போட்டி நிறுவனம், போட்டி வணிகம், போட்டியாளராக காணப்படுறாரு. அந்த போட்டி நிலைமைகளுக்கு சிறப்பாக வந்து என்ன செய்யணும்டா, வணிகம் என்ற ஒன்று வந்து சிறப்பாக முன் கொடுக்கணும், நியாயமாக முகம் கொடுக்கணும். விளங்கிச்சா சொல்றது? அப்ப வணிகம் முன்வைக்கின்ற பொருட்கள் சேவைகளுக்கு சமமான உற்பத்திகளை முன்வைக்கிற வணிகங்களை தான் நாங்க என்னன்னு சொல்லுவோம்டா, போட்டியாளர் அப்படின்னு சொல்லுவோம். போட்டியாளர் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப புதிய போட்டியாளர்கள் அவர்களின் பொருட்கள் சேவைகளுடன் பல்வேறு வசதிகளை வழங்குறது போன்ற வணிகங்களுக்கு வாய்ப்புகளை போன்ற அச்சுறுத்தல்களை உருவாக்கும். அப்ப புதிய போட்டியாளர்கள் வந்து உருவாங்க உருவாகுறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த புதிய போட்டியாளர்கள் வந்து நிறுவனத்துல வந்து மேலதிகமான சேவைகளை அதே மாதிரி பல்வேறு வசதிகளை வந்து வழங்குறாங்க நுகர்வோருக்கு அப்படின்னு சொன்னா, சில நிறுவனங்களுக்கு வந்து அது அச்சுறுத்தலா அமையுது. ஏன் அச்சுறுத்தலா அமையுது அப்படின்னு சொன்னா, இப்ப உதாரணமா ஏன்ற நிறுவனத்தையும் நாங்க பீன்ற நிறுவனத்தையும் எடுப்போம். இப்ப என்ன உற்பத்தி, வாஷிங் மிஷினை உற்பத்தி செய்யறது. ஏன்ற நிறுவனமும் வாஷிங் மிஷினை தான் உற்பத்தி செய்யுது, பீன்ற நிறுவனமும் வாஷிங் மிஷினை தான் உற்பத்தி செய்யுது அப்படின்னு எடுத்துக்கொள்வோம். இப்ப ஏன்ற நிறுவனம் என்ன செய்யுது, இந்த வாஷிங் மிஷினை உற்பத்தி செஞ்சு அதை வந்து நுகர்வோனுக்கு டிரெக்டா கொடுக்குதோ, அந்த நுகர்வோனுக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா வேலைகள் சேவிஸ் செஞ்சு கொடுக்கறது இல்லை, இப்படியான குறைபாடுகள் வச்சுட்டு. அப்ப பீன்ற நிறுவனம் புது புதுசா உருவாகி அந்த வாஷிங் மிஷினை கொடுத்து ஆறு மாசத்துக்கு வாரண்டி கொடுக்குறான். அதே மாதிரி ஆறு மாசத்துக்குள்ள என்ன சரி இஷ்யூன்னு சொன்னா அவனே வீட்டுக்கு போய்த்து செஞ்சு கொடுக்குறான் அந்த வாஷிங் மிஷின்ல என்ன சரி பிழையாவிச்சு அப்படின்னு சொன்னா. அப்ப இப்படியான அந்த சேவைகளை வசதிகளை வந்து வழங்குறதின் மூலமா அந்த நுகர்வோர் வந்து என்ன செய்யப்படுவாங்க, அந்த பீன்ற நிறுவனத்தின் பக்கம் ஈர்க்கப்படுவாங்க. பீன்ற நிறுவனத்தின் பக்கம் என்ன செய்வாங்க, ஈர்க்கப்படுவாங்க. அப்ப ஈர்க்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா ஏன்ற நிறுவனத்தின் விற்பனை வந்து என்ன செய்ய போகுது, குறைவடைய போகுது. விற்பனை குறைவடைகிறதால லாபம் குறைவடையும். லாபம் குறைவடைகிறதால என்ன நடக்கும், அந்த வணிகத்தை வந்து விரி விரிவடைய செய்ய கஷ்டமாய், விரிவாக்க கஷ்டமாய். அப்ப அது வந்து ஒரு அச்சுறுத்தலா அமையுது. இந்த போட்டி நிறுவனம் இந்த ஏன்ற நிறுவனத்துக்கு வந்து அச்சுறுத்தலா அமையுது. சில நேரங்கள்ல வாய்ப்பாகவும் அமையும். வெள்ளை அப்ப புதிய தொழில்நுட்பங்களை தொழில்நுட்பங்களை கொண்டு கொண்டு வரதின் மூலமா அந்த புதிய தொழில்நுட்பத்தை வந்து ஏ ஏன்ற நிறுவனத்துக்கு அறிமுகப்படுத்தினாங்கன்னு சொன்னா அந்த பீன்ற நிறுவனம் அது ஒரு வாய்ப்பு ஏன்ற நிறுவனத்துக்கு. ஏன்னா அவங்களோட உற்பத்திகளை இலகுவா செஞ்சு கொள்ள இயலும். விளைஞ்சா? அப்ப வாய்ப்பாகவும் மீக்கும் அச்சுறுத்தலாகவும் மீக்கும் இந்த போட்டியாளர்கள் அப்படின்றது. விளைஞ்சா? அப்ப அந்நிய சூழல் காரணியில போட்டியாளர்கள் அப்படின்னு சொன்னா யாருன்னு விளங்கிக் கொள்ளணும். வணிகம் முன்வைக்கின்ற பொருட்கள் சேவைகளுக்கு சமமான உற்பத்திகளை முன்வைக்கின்ற வணிகங்களை தான் நாங்க யாருன்னு சொல்லுவோம், போட்டியாளர்கள் அப்படின்னு சொல்லுவோம். போட்டியாளர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி போட்டியாளர் ஓகே. அதே மாதிரி வழங்குனர்கள். இந்த வழங்குனர்கள் அப்படின்னு சொல்றவரும் வந்து இந்த வணிகத்தின் அந்நிய சூழல் காரணிகள் இருக்கிற ஒரு காரணி தான். என்ன சொல்றது, வழங்குனர்கள். அப்ப வழங்குனர்கள் அப்படின்னு சொன்னா யாருன்னா வணிகத்திற்கு தேவையான வளங்களை வழங்குறாங்க.
விளைஞ்ச சொல்றது வளங்கள். அப்ப நிறுவனத்தின் நிறுவனத்தின் உற்பத்தி செயற்பாடோ விற்பனை செயற்பாடோ அதன் செயற்பாடு வணிக செயற்பாடு நடைபெறணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து வளங்கள் உள்ளீடுகள் தேவை. அந்த வளங்களை வழங்குற நபர்கள் அல்லது நிறுவனங்களை நாங்க என்னன்னு சொல்லுவோம்டா, வணிகத்தின் வழங்குனர்கள் அப்படின்னு சொல்லுவோம். வணிகத்தின் வழங்குனர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப வணிகத்திற்கு தேவையான வளங்களை வழங்குற நபர்கள் அல்லது நிறுவனங்கள். சரியா? இவங்களைத்தான் யாருன்னு சொல்லுவோம்டா, வணிகத்தின் வழங்குனர்கள். வழங்குனர்கள் ஒவ்வொரு ஆட்கள் யார் யார் என்ன வழங்குனர்னா யாரு, வாடிக்கையாளர்னா யாரு, போட்டி. இப்ப இப்படியான பேசிக்கான விஷயத்தை நீங்க உள்வாங்குற டைம்ல தான் நீங்க அடுத்தடுத்த யூனிட்டுகளுக்கு போற டைம்ல தெளிவா விஷயங்களை வந்து என்ன செய்யலும், சில சில விஷயங்களை சில நுட்ப முறைகளை ஆஹ் தேரிகளை வந்து உள்வாங்கிக் கொள்ளலும். யாருன்றதை நீங்க முதலாவது விளங்கிக்கணும். வாடிக்கையாளர்னா ரைட், நுகர்வோர் தான். அப்ப நுகர்வோர் மூலமா என்ன வாய்ப்பு இருக்குது, என்ன அச்சுறுத்தல் இருக்குது, விளைஞ்ச சொல்றது. அப்ப அவர்னா யாரு, வழங்குனர்னா யாரு, போட்டியாளர்னா யாரு, அப்ப இப்படியான விஷயங்களை நீங்க என்ன செய்யணும்னா தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். அப்ப வழங்குனர்கள் அப்படின்னு சொன்னா யாரு, வணிகத்துக்கு தேவையான வளங்களை வழங்குற நபர்கள் அல்லது நிறுவனங்கள். இவங்களை தான் நாங்க என்ன சொல்லுவோம், வழங்குனர்கள் அப்படின்னு சொல்லுவோம். விளைஞ்ச உங்களுக்கு சொல்றது. அப்ப வழங்குனர்களோட உரிய நேரத்துல வந்து தரமான பொருட்களை வழங்குறது அல்லது வழங்காது இருக்கிறது, கழிவு கிடைக்கிறது அல்லது கழிவு கிடைக்காமை போன்ற காரணிகள் வந்து வணிகங்களுக்கு வாய்ப்புகளை போன்றோ அச்சுறுத்தல்களையும் உருவாக்கும். வாய்ப்புகள் அப்படின்னு சொன்னா உரிய நேரத்துல தரமான பொருட்களை வழங்குறது அப்படின்றது வந்து வாய்ப்பு. அதே மாதிரி வழங்காம இருக்கிறது அப்படின்றது வந்து ஒரு அச்சுறுத்தல். அதே மாதிரி கழிவு கிடைக்கிறது அப்படின்றது ஒரு வாய்ப்பு, கழிவு கிடைக்காம அப்படின்றது வந்து அச்சுறுத்தல். அப்ப இப்படியாக அந்த வழங்குனர்கள் மூலமாகவும் ஒரு வணிகத்திற்கு வாய்ப்புகளும் உருவாகும், அச்சுறுத்தல்களும் உருவாகும், அச்சுறுத்தல்களும் உருவாகும் அப்படின்றத வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். சரியா? ரைட். இப்ப அடுத்தது அடுத்த நபர் அந்த அந்நிய சூழல் காரணிகள் இருக்கிற அடுத்த காரணி காரணி தான் என்னன்னு சொன்னால் பதிலீட்டு பொருட்களை உற்பத்தி செய்வோர். பதிலீட்டு பொருட்களை உற்பத்தி செய்வோர். அப்ப பதிலீட்டு பொருட்களை உற்பத்தி செய்வோர் அப்படின்னு சொன்னா என்னண்டா தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். வணிகம் சந்தையில முன்வைக்கின்ற பொருட்கள் சேவைகள், என்ன சொல்றது, வணிகம் சந்தையில முன்வைக்கின்ற பொருட்கள் சேவைகளுக்கு மாற்று பொருட்கள் சேவையின் சேவையினை வந்து முன்வைக்கின்றவரைத்தான் நாங்க என்னன்னு சொல்லுவோம்டா பதிலீட்டு பொருட்களை உற்பத்தி செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம். விளங்கிட்டா? பதிலீட்டு பொருள் ஒன்றுக்கு பதிலா ஒன்றை யூஸ் பண்றது, சீனிக்கு பதிலா சர்க்கரையை யூஸ் பண்றது. விளங்கிச்சா சொல்றது? ஃபொக் ஃபொக்குன்ற விளைஞ்ச சொல்றது, வாசனை திரவியத்துக்கு பதிலா டாக் ரவுக்னு சொல்லி போட்டு ஒரு வாசனை திரவியம் இருக்குது, அந்த வாசனை திரவியத்தை பயன்படுத்துறது. இப்படியாக ஒன்றுக்கு பதிலாக ஒன்றை தான் நாங்க என்ன சொல்லுவோம், பதிலீட்டு பொருட்கள் அப்படின்னு. அப்ப பதிலீட்டு பொருட்களை உற்பத்தி செய்வோர் அப்படின்னு சொன்னா யாரு? வணிகத்துல சந் வணிக வணிகம் வந்து சந்தையில முன்வைக்கின்ற பொருட்கள் சேவைகளுக்கு மாற்று பொருள் சேவைன்னு வந்து முன்வைக்கின்ற ஆஹ் முன்வைக்கின்றவர்களை தான் நாங்க யாருன்னு சொல்லுவோம்னா பதிலீட்டு பொருட்களை உற்பத்தி செய்வோர். அப்ப பதிலீட்டு பொருட்கள் வந்து சந்தையில கூடுதலாக காணப்படுதல் வணிகங்கள் வணிக வணிகத்திற்கு அச்சுறுத்தலாகும். ஏண்டா இப்ப உதாரணமா ஆஹ் இப்ப நிறைய சென்ட் நிறைய வாசனை திரவியங்களை உற்பத்தி செய்யற நிறுவனங்கள் இப்ப ஈக்குது. அப்ப நுகர்வோன் வந்து என்ன செய்வான்னு சொன்னால் ஒன்றில்லாட்டி வேற நிறுவனத்துக்கு போய்த்து அந்த அந்த வாங்கக்கூடிய இதை வந்து விரிவாக்குவான். அவனுக்கு தெரிவு செய்யற அளவு வந்து அதிகமாகிக்கும். இப்ப ஃபொக் வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா டாக் ரவுக்க எடுப்பான். விளைஞ்ச சொல்றது. அப்ப இப்படியான நிறைய பிராண்ட் விளைக்குது. அப்ப அப்படி போற டைம்ல அப்படி அந்த பதிலீட்டு பொருட்களை உற்பத்தி செய்வோர் அதிகமாக ஈக்கிற டைம்ல இந்த நிறுவனத்துக்கு இவ்வளவு தான் லாபம் அல்லது லாபம் வந்து நிலையா ஈக்கும் அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல இயலாது. ஏன்னா நிறைய நிறுவ அந்த ஃபுட் அந்த வாசனை திரவியத்தின் அந்த குவாலிட்டி குறையிற டைம்ல வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்த நிறுவனங்களுக்கு வந்து என்ன செய்வான், நுகர்வோன் நகர்த்தப்படுவான். அப்ப நகர்த்தப்பட்ட டைம்ல அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு வந்து என்ன செய்ய போகுது, ஒரு அச்சுறுத்தல் அமைய போகுது. அப்ப பதிலீட்டு பொருட்கள் ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னா ஃபொக்கை வாங்கி தான் ஆகணும். ஒன்றுக்கு பதிலாக ஒன்றை யூஸ் பண்ண இயலாது அப்படின்னு சொன்னா, ஒன்று ஒன்றை யூஸ் பண்றதுக்கு சாமான் இல்லை அப்படின்னு சொன்னா அதை வாங்கி தான் ஆகணும். அப்ப லாபம் வந்து என்ன செய்ய போகுது, நிலையாக காணப்பட போகுது, இல்லாட்டி அதிகமாக ஈக்கும். விளைஞ்ச அவங்களுக்கு சொல்றது அது அதால நல்லா தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். பதிலீட்டு பொருட்கள் சந்தையில கூடுதலாக காணப்படுறது அப்படின்றது வந்து வணிகத்திற்கு ஒரு அச்சுறுத்தல். அதே மாதிரி வேறு வணிகங்களுக்கு வந்து சந்தர்ப்பங்களை உருவாக்குறதுக்கு வாய்ப்பாக அமைய போகுது. அதை வந்து நீங்க என்ன செய்யணும், தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். இதுதான் யாருன்னு சொன்னால் இந்த பதிலீட்டு பொருட்களை உற்பத்தி செய்வோர். ஏன்னா அந்நிய சூழல் காரணி அல்லது வேலை சூழல் காரணியில் இருக்கிற ஒரு காரணி. சரியோ? ரைட். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால் ஐந்தாவது கடைசி விஷயம், புதிய முதலீட்டாளர்கள். புதிய முதலீட்டாளர்கள் புதிய முதலீட்டாளர்கள். அப்ப புதிய முதலீட்டாளர்கள் அப்படின்னு சொன்னா யாருன்றால் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். சந்தையில பிரவேசிப்பதற்காக எதிர்பார்ப்பவர்களும் கூட இருக்கின்ற வணிகத்திற்கு வாய்ப்புகளையும் அச்சுறுத்தல்களையும் உருவாக்கும். இல்லைங்களா? அப்ப சந்தையில பிரவேசிக்கிறதுக்கு எதிர்பார்க்கிறார்கள், சந்தையில முதலீடுறதுக்கு வந்து எதிர்பார்க்கிறார்கள். இல்லைங்க சொல்றது? இவங்களை தான் நாங்க யாருன்னு சொல்லுவோம்னா அந்த புதிய முதலீட்டாளர்கள் அப்படின்னு சொல்லுவோம்.
சரி, அப்ப இவங்களும் வந்து வணிகத்துக்கு வாய்ப்புகளையும் அச்சுறுத்தல்களையும் வந்து உருவாக்க இயலும். வாய்ப்புகளையும் உருவாக்க இயலும், அதே மாதிரி அச்சுறுத்தல்களையும் உருவாக்க இயலும். அப்ப நல்லா தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஒன்று தசம் எட்டுல சின்னோரு தேர்ச்சி மட்டம் அந்நிய சூழல் காரணி, அந்நிய சூழல் காரணி அல்லது வேலை சூழல் காரணி அப்படின்னு அஞ்சு காரணிகள் இருக்குது. வாடிக்கையாளர், போட்டியாளர், வழங்குனர், பதிலீட்டு பொருட்களை வந்து உற்பத்தி செய்கிறார்கள், சந்தையில பிரவேசிக்கிறதுக்கு பிரவேசிக்க எதிர்பார்க்கிற புதிய முதலீட்டாளர்கள். நம்ம வாடிக்கையாளர்னா யாரு, அவங்களின் மூலமா என்ன வாய்ப்போ அதே மாதிரி என்ன அச்சுறுத்தல், வழங்குனர்னா யாரு, என்ன அது அது அந்த வழங்குனர்களின் மூலமா என்ன வாய்ப்பு என்ன அச்சுறுத்தல், போட்டியாளர்னா யாரு, போட்டியாளர் மூலமா என்ன வாய்ப்பு என்ன அச்சுறுத்தல், பதிலீட்டு பொருட்களை உற்பத்தி செய்பவர்னா யாரா, என்ன அவர்களின் மூலமா என்ன வாய்ப்பு என்ன அச்சுறுத்தல், புதல் புதிய முதலீட்டாளர்கள்னா யாரு, அவர்களின் மூலமா என்ன வாய்ப்பு என்ன அச்சுறுத்தல். இது சம்பந்தமா நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். இவ்வளவு தானே என்னன்னா இந்த ஒன்று தசம் எட்டுக்குள்ள வார விடயம், ஒன்று தசம் எட்டுக்குள்ள வார விடயம். சரியா? அப்ப நாங்க ஒன்று தசம் ஒன்பதை அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். இப்போதைக்கு நாங்க கிளாஸ் முடிச்சுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.